இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் வறுவல் தான் நம்ம நல்லா மீன் கறி சுவையிலே நம்ம நல்லா செஞ்சுருக்கோம். இது வந்து சாதத்துக்கு வந்து நம்ம வந்து குழம்போட ரசம், தயிர், இது மோரோட எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வாழைக்காய் வந்து நம்மளுக்கு வந்து மீன் மாதிரி நல்லா அப்படியே சாஃப்டாக நல்லா இருக்குது. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 வாழைக்காய் நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் அடுப்பில் பாத்திரம் வச்சு நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியில் சேர்த்துருக்கிற வாழைக்காயை நம்ம தண்ணி வடிச்சிட்டு நம்ம இதில் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து நம்மளுக்கு வந்து மீன் வறுவல் டேஸ்ட்லேயே நல்லா அருமையாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து வாழைக்காய் டேஸ்ட்டே அந்த ஒரு தெரியாது, நல்லா வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வாழைக்காய் வந்து கொஞ்சம் உடஞ்சி வராமல் நல்லா அப்படியே முழு பீஸாக நல்லா வரும் வெந்ததுக்கப்புறமும். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள் தான். இதுலேயே எல்லா விதமான குழம்பு மிளகாத்தூள் இது வந்து எல்லா மசாலாவும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் நம்ம உப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி நம்ம வீட்டிலேயே நம்ம மசாலாலாம் சேர்த்து அரைக்கிறதுங்கிற ரெசிபி லிங்க் நான் வந்து கீழே கொடுக்குறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு வச்சுட்டா எல்லா புளிக்குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுவலுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். இப்போ தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு, மிளகாத்தூள், நம்ம தயிர் எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி பாருங்கள், நல்லா இதே நம்மளுக்கு வந்து ஒரு கிரேவி மாதிரி லைட்டாக வந்துடும். நம்ம தனியாக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம அப்பப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தட்டு வச்சு மூடி வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். தீ வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அலங்காமல் அப்படியே நம்ம நல்லா பிரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான சமையல் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தா மீன் வறுவல் டேஸ்ட்லேயே நல்லாயிருக்கும். நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனல் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட்லாம் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 2-3 வாட்டி அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு வேக வச்சோம்னா ஈஸியாக வெந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம நசுக்கணும்னாவே காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, நல்லா அது சாஃப்டாக உடஞ்சி வருது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.